வண்டியை பிடிங்கி தள்ளி விட்டு அதுக்கப்புறம் ஒருத்தன் அடிக்க, ஒருத்தன் அடிச்சதுதான் தாமதம். அது திபி திபி திபுன்னு எல்லாரும் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அடிச்சு ஓடுறாங்க. இதுதானே வீடியோல பார்த்தோம். எங்கேயோ இருக்க கவாய் அவருக்கு அநீதி இழைச்சிட்டாங்க அநீதி இழைச்சிட்டாங்கன்னு சொல்லி இங்க ஆர்ப்பாட்டம் பண்ற நீங்க இங்க இருக்கிற மனிதாபிமானத்தை ஏங்க மறந்துடுறீங்க? இந்த வீரலட்சுமிக்கும் இந்த கேஸுக்கும் என்னங்க சம்பந்தம் இருக்கு? அவதூறா ஆயிரம் பேர் பேசலாம். இதை நம்ம ஸ்டாலின் கூட தான் சொல்லியிருக்காரு, தமிழ்நாடு தொழில்துறைக்கு லீடரா செயல்படுறதா சொல்றாரு. எவ்வளவு பெரிய பொய்! திமுகவுடைய வண்டவாளத்தை பூரா புட்டு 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 அடுக்கி வச்சிருக்கிறாரு. பார்த்துருக்காங்க, என்னைக்குடா இவர் மாட்டுவாரு. இன்னைக்கு வீரலட்சுமி கிட்ட இந்த இந்த கம்ப்ளைண்ட் சேர்த்து வாங்க. மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம திருமாவளவன் அவர்கள் இன்னைக்கு ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ரொம்ப ரொம்ப நாளுக்கு அப்புறமா ஃபேஸ்புக்கில் வீடியோ ரிலீஸ் பண்ணி அவர் ஒரு விளக்கம் கொடுத்துருக்கிறார். அந்த விளக்கத்தில் இருக்கக்கூடிய பொன்னால் எழுதக்கூடிய வார்த்தைகள் அப்படின்னு ஒரு அஞ்சு வார்த்தை இருக்கு, அஞ்சு விஷயம் இருக்கு. அப்படி இருக்குமா? மக்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது யாரோட கடமை? நம்ம கடமை. கொண்டு போய் சேர்த்துருவோமா? உயர்நீதிமன்ற வளாகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஸ்பீட் பிரேக்கர் இருக்கும். ரெண்டு என்ட்ரன்ஸ், ஒரு என்ட்ரன்ஸ்க்கு ரெண்டு ஸ்பீட் பிரேக்கர்னு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு ஸ்பீட் பிரேக்கர் நான் பார்த்துருக்கேன். ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும். இந்த இடத்துல ஒரு சம்பவம் நடக்குதுங்க. முன்னாடி போன டூ வீலர் இவங்களுக்கு வழி விடலை. என்ன நினைச்சிருப்பாரு? ஸ்பீட் பிரேக்கர், அதாவது டூ வீலர் கூட கொஞ்சம் வேகமாக போயிடலாம், காரால போக முடியாது. ஏன்னா அவ்வளோ பெருசாக அந்த ஸ்பீட் பிரேக்கர் ஒன்று ஒன்றும் நல்லா லென்த்தாக இருக்கும், அகலமாக இருக்கும். அப்படியான ஒரு இடத்துல அவர் கொஞ்சம் ஸ்லோவாக போயிருக்காரு. இவங்க ஹார்ன் அடிக்கிற பழக்கம். இப்போ இவங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்க தெரியுமா? வேகமாக ஹார்ன் அடிச்சு பறப்பாங்க. அப்படியே ஸ்பீட் பிரேக்கர் இருக்கு, எப்படியா இருந்தாலும் எல்லாரும் தானே ஸ்லோவாக போறாங்கன்னு அவரும் ஸ்லோவாக போவார். என்னடா இவன் போக மாட்டான்னு இடிச்சாங்களா என்னங்கிறது கிளாரிட்டி இல்லை. பட் இடிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சரி, சந்தேகம்னு வச்சுப்போம். இப்போ ஒரு வண்டி யாராவது இடிச்சா நம்ம ஜென்ரலாக என்னங்க பண்ணுவோம்? நான் வந்து ஒரு டூ வீலரை இடிச்சிட்டேன், தெரியாம ஸ்லோவாக இடிச்சிட்டேன். என்ன என் வேலை செய்யணும்? நான் தெரியாம இடிச்சிட்டேன்னு சொல்லணும், இல்லை இடிக்கலன்னு சொல்லணும், ஏதோ ஒன்று என் பக்கத்துல நியாயத்தை சொல்லிட்டு போகணும். இதுதானே உலக வழக்கம். ஆனா இவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? இறங்கி போய் என்ன முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறது உண்மைங்க. அதுக்கு அடுத்தது எத்தனை பேர் சேர்ந்து அடிச்சிங்க, வண்டியை தூக்கி தள்ளி விட்டு உடைச்சிங்க, இதெல்லாம் பத்தி எதுவுமே பேசல. இப்ப நான் அந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன், அந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க, அதுக்கப்புறம் அதை பத்தி பேசுவோம்.
ஸோ இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, தெரியுதா? வண்டி தள்ளி விட்டார். அவர் வந்து போலீஸ் சொன்னதும் சரி கிளம்பலான்னு கிளம்புறாரு. பைக்கை நிறுத்தினாரு, எதிர்த்து போய் கேட்க போனாரு. அப்புறமா சமாதானம் ஆயிட்டு திரும்ப ரிட்டர்ன் போறாரு. ரிட்டர்ன் போறவரை போய் வண்டியை பிடிங்கி தள்ளி விட்டு அதுக்கப்புறம் ஒருத்தன் அடிக்க, ஒருத்தன் அடிச்சதுதான் தாமதம். திபி திபி திப்புன்னு எல்லாரும் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அடிச்சு ஓடுறாங்க. இதுதானே வீடியோல பார்த்தோம். ஆனா இது எதையாவது மனுஷன் சொல்லுவாருன்னு நினைக்கிறீங்க? ஒரு வார்த்தை இதை பத்தி பேச மாட்டார். இப்ப என்ன பேசுறாருன்னு பாருங்களேன்.
அந்த இருசக்கர வண்டியில் போன இளைஞர் திடுமென வண்டியை இருசக்கர வண்டியை நிறுத்திவிட்டு எனது வண்டியை நோக்கி வேகமாக முறைத்து கொண்டே வந்தார். ஏதோ சத்தம் போட்டார். நான் நமது வண்டியை நிறுத்த வேண்டாம், நீங்கள் வலதுபுறமாக ஏறி வண்டியை முன்னே எடுத்து செல்லுங்கள் என்று சொன்னேன். அப்படி செல்ல முடியாதவாறு அவர் முன்னாலே வண்டியை நிறுத்திவிட்டு நம்முடைய வண்டியை நோக்கி கைகளை ஓங்கி அசைத்து கொண்டே வந்தார். இதை பார்த்த எஸ்கார்ட் போலீஸ் என் பின்னால் வந்தவர்கள் அவர் ஏதோ வம்பிழுக்கிறார் என்பதை உணர்ந்து காரிலிருந்து இறங்கி வேகமாக எனது காரை கடந்து சென்று அந்த இளைஞரை தள்ளி செல்லுங்கள், ஒரு ஓரமாக நில்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் அவர் எஸ்கார்ட் போலீஸை பார்த்தும் கூட, அந்த வண்டியில் நான் அமர்ந்திருக்கிறேன் என்பதை பார்த்தும் கூட வேண்டுமென்றே வம்பு இழுக்கிற மனநிலையில் நின்று கொண்டு ஏதேதோ கைகளை ஆட்டி அசைத்து பேசி கொண்டிருந்தார். நமது கட்சியை சார்ந்த முன்னணி தோழர்கள் அந்த இடத்திலே வந்ததும் கொஞ்சம் ஓரமாக தள்ளி நில்லுங்கள் என்று கேட்டதும் அவர்களிடமும் அவர் முறைத்து பேசியிருக்கிறார், வேகமாக பேசியிருக்கிறார். இந்த நிலையில்தான் காவல்துறையினரும் இயக்கத் தோழர்களும் அவரை முன்னே போங்கள் அல்லது இடது பக்கமாக நில்லுங்கள் என்று தள்ளுகிற போது தள்ளுமுள்ளாகியிருக்கிறது. அவனை எதிர்த்து எதிர்த்து பேச நமது இயக்கத் தோழர்கள் ஒன்று இரண்டு பேர் அவர் மீது கையை ஓங்கி அடிக்க முனைந்தார்கள். அதற்குள்ளாக காவல்துறை அவரை தமிழ்நாடு பார் கவுன்சில் கட்டிடத்தை நோக்கி அழைத்து கொண்டு போய்விட்டார்கள். இதுதான் நடந்தது.
ஸோ பாயிண்ட் என்னன்னா, இப்ப பாத்தீங்களா வீடியோ என்ன சொல்றாரு? ஃபர்ஸ்ட் போய் இவங்க இடிச்சதை பத்தியே பேசல, வழிவிடலைங்கிறத பத்தியே பேசல. இவரோட வண்டியை மறிச்சுட்டு இவரை நோக்கி முறைத்து கொண்டு வந்தாராம், முறுக்கி கொண்டு முறைத்து கொண்டு.
ஒண்ணு. ஸோ அவர் பார்த்தா பாவம் இடி வாங்கிட்டு ஏதோ ஆதங்கத்துல என்னன்னு கேட்கறதுக்கு வர வர்ற மனுஷனை எப்படி சொன்னாங்க, முறைத்து கொண்டு வந்தார். இவ்வளவு பேர் வண்டி அவன் என்னங்க பண்ணுவான் பாவம். சரி, ரெண்டாவது பாயிண்ட் என்ன சொல்றாங்க, அப்படியே மறைச்சிட்டாரு. அவர் பைக்கை தள்ளின்னு போய் தள்ளி விட்டு உடைச்சாங்கல்ல, அதை பத்தி பேசவே இல்லைங்க. இதுல அவர் ஏதாவது கள்ள தூக்கி ஒரு காரை உடைச்சாரா? அப்ப நீ மட்டும் எப்படி பைக்கை தூக்கி தள்ளி விட்டு உடைச்ச? ம் மூணாவது, ரெண்டாவது பையன் மறைச்சிட்டார், உண்மையை மறைச்சிட்டார். மூணாவது என்ன சொல்றாரு, அடிக்கலையாம் தாக்கலையாம், ஒன்று இரண்டு சகோதரர்கள் ஒன்று இரண்டு நிர்வாகிகள் வந்து அடிக்க முயற்சி செய்தார்களாம், தள்ளுமுள்ளி ஏற்பட்டது. தள்ளுமுள்ளி எங்க ஏற்பட்டது? தள்ளுமுள்ளே ஏற்படலை, அடிச்சதுக்கு அப்புறம் தான் பிரச்சனை. தள்ளுமுள்ளி ஏற்பட்டதுன்னு சொன்னதும் பொய், அடிக்க முயற்சி செய்தார்கள் சொன்னதும் போய், அடிச்சுட்டானுங்க, அடிச்சு ஓட விட்டுட்டானுங்க. இந்த பிரச்சனை எதுவுமே வேணாம்னு ஒதுங்கி போலான்னு முயற்சி பண்ண நானு. ஆனா நிர்வாகிகள் வந்து போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுன்னு சொன்னதே இவர் தான். ஏன்னா அவங்க முன்னாடி போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்கன்னா பிரச்சனை ஆயிடுங்கிறதுக்காக இவர் நம்ம ஒரு சார்பாக ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து வைப்போம், புரியுதா? பாதிக்கப்பட்டவன் அவன், இடிச்சது இவங்க, இதுக்குதான் கம்ப்ளைண்ட் பண்ணணும். ஆனா இவங்க அவங்களுக்கு முன்னாடி, நான் இவங்களுக்குலாம் என்ன சொல்றேன்னா, முன்னோர்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, துஷ்டனை கண்டா தூர விலகு அப்படின்னா என்ன, நல்லா அதை புரிஞ்சுக்குங்க. திருமாவளவன் அவர்கள்கிட்ட கூட நீங்க எதிர்த்து சண்டை போட்டு ஜெயிச்சிடலாம், இல்ல அட்லீஸ்ட் மனிதாபிமானத்தோட அவர்கிட்ட ஆர்குமெண்டாவது பண்ணலாம். ஆனா இந்த இந்த விடுதலை சிறுத்தைகள் தொண்டர்கள் இருக்காங்க பாருங்க, நிர்வாகிகள் இருக்காங்க, தொண்டர்கள் கூட விட்டுருக்கு பாவம் அவங்க ஒன்றும் தெரியாது, நிர்வாகிகள் இருக்காங்க, ஐயோ மோசமான டீம். நீங்க தயவு செஞ்சு அவங்க கிட்ட எல்லாம் பிரச்சனையே வச்சுக்காதீங்க. நீங்க கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் நல்ல வேலை கொடுக்கல, கொடுத்துருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வீட்டு வாசல்ல காரை போட்டுட்டு பத்து பேர் படுத்துருவானுங்க, தர்ம சங்கடமாயிரும். அதனால இந்த மாதிரி நபர்கள்லாம் நம்ம துஷ்டனை கண்டா தூர விலகுங்கிற மாதிரி இருக்கணும். திருமாவளவன் அவர்களுக்கெல்லாம் சொல்லிக்கிறது ஒண்ணுதான், அரசியல்ல பச்சையா போய் சொல்லாதீங்க. அந்த ஏதோ உருட்டுவீங்க இந்த அரசியல் அது மாதிரி எதனா பண்ணிட்டு போங்க, நாங்கள் வேணாம்னு சொல்லலை. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை ஐயா அந்த நபர் எங்களோட நிர்வாகிகள் வந்து தாக்கி கொண்டது உண்மைதான், மன்னிச்சிரு, நான் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்லிட்டு அடுத்த வேலையை பார்க்க போங்க. உங்களுக்கு ஆயிரம் லட்சியம் இருக்கு, ஆயிரம் கனவு இருக்கு. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம், எங்கேயோ இருக்க கவாய் அவருக்கு அநீதி இழைச்சிட்டாங்க அநீதி இழைச்சிட்டாங்கன்னு சொல்லி இங்க ஆர்ப்பாட்டம் பண்ற நீங்க இங்க இருக்கிற மனிதாபிமானத்தை ஏங்க மறந்துடுறீங்க? அவனும் தமிழ்நாட்டு மக்கள்ல ஒருத்தன் தானே, அந்த தமிழ்நாட்டு மக்களை பத்தி கவலைப்படணும், அவனோட மனிதாபிமானத்துக்கு எங்கெங்க போச்சு? கவாய் அவருக்கு செருப்பு வச்சு சனாதன சங்கிகளுக்கு நீங்க வந்து ஆர்ப்பாட்டம் நடத்துவீங்க. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. அடுத்தது வரதராஜன் நேதாஜி டிவின்னு ஒரு டிவி நடத்தி அவர் என்ன பண்ணுவாருன்னா, அவரோட டிவி அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் அரெஸ்ட் பண்ண போறோங்கிறத வந்து அவர் ரெண்டு நாளுக்கு முன்னாடியே சொல்லிட்டார். என்னன்னா, இந்த மாதிரி வீரலட்சுமிங்கிற பெண் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. கம்ப்ளைண்ட் அந்த அம்மாவுக்கும் இந்த பிரச்சனைக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. விஜயை பத்தி, விஜய் நாற்பத்தோரு பேர் இறந்து, விஜயோட கரூர் கூட்டத்துல நாற்பத்தோரு பேர் இறந்துட்டாங்க. இந்த இறந்துட்டது நமக்கெல்லாம் உள்ளபடியே வருத்தம் தான். அது விஜய் மேல தப்பு இருந்தாலும் சரி, யார் மேல தப்பு இருந்தாலும் நம்ம வந்து இன்னொரு தடவை நடக்காம பாத்துக்கிறது நம்ம வேலை. இந்த அம்மா இப்ப எதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்? அவதூறா பேசுறாங்களா? யாரை பத்தி அவதூறா பேசிட்டாங்க? வீரலட்சுமியை பத்தி அவதூறா பேசிட்டாங்களா? போலீஸ் துறையை பத்தி அவதூறா பேசிட்டாங்க, ஸ்டாலினை பத்தி அவதூறா பேசிட்டாங்க அப்படின்னு அவங்க பாத்துக்க போறாங்க. இந்த வீரலட்சுமிக்கும் இந்த கேஸுக்கும் என்னங்க சம்மந்தம் இருக்கு? அவதூறா ஆயிரம் பேர் பேசுறான். நம்ம ஸ்டாலின் கூட தான் சொல்லியிருக்காரு, தமிழ்நாடு தொழில்துறைக்கு லீடரா செயல்படுறதா சொல்றாரு. எவ்வளவு பெரிய பொய்! மாஸ்டரா இருந்திருக்க வேண்டிய தமிழ்நாட்டை இன்னைக்கு குட்டிச்சவராக்கந்து திமுக கவர்மெண்ட். போன கவர்மெண்ட்ல மின்சார தடை, மின்சார தடை காரணமா திருப்பூர்ல இருந்த பல தொழில்கள் மூடப்பட்டது. எல்லாரும் இந்த பக்கம் சித்தூர் ஆந்திரா பக்கமா எல்லாம் கிளம்பிட்டாங்க. ஏன்னா அங்க சாயப்பட்டறை வைப்பதற்கு அரசாங்கம் போதிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இங்க நீ சாயப்பட்டறை வைக்கிறதுக்கு காசு, ஏன்னா இந்த தண்ணி சாய தண்ணியெல்லாம் வெளியே போகுது இல்லையா, அப்ப அது போய் ஆத்துலயே இங்க கலந்துருச்சுன்னா கலக்கக்கூடாது, பட் கலக்க விடுறதுக்கு பணம் வாங்கிட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. நீங்க சென்ட்ரலைஸ் சிஸ்டம் கொண்டு வந்து அதை கிளீன் பண்றதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணிருக்கலாமே, ஏன் பண்ணல? இன்னைக்கு அந்த சித்தூர்ல எல்லாம் சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டு இருக்காங்க. கரண்ட் ஆஹ் ஒரு நாள் ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் கரண்ட் கட்டு, பத்து மணி நேரம் கரண்ட் கட்டு, ஒன் நம்பர் ஓட்டம், மொத்த திருப்பூரும் ஓடிட்டாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு தொழிலையும் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு மிக கடுமையான சோதனைகளை கொடுத்து அவங்கள ஓட விட்டதை தவிர இன்னைக்கு திமுக செஞ்சது என்ன? தமிழ்நாடு இன்னைக்கு லீடரா விளங்குறது உண்மைதான். இவ்வளோ பெரிய உங்களை போன்ற மனிதர்கள் இவ்வளோ சிக்கல் கொடுத்ததுக்கு அப்புறமும் கூட இன்னைக்கு தமிழ்நாட்டால வெளியே வர முடியுதுன்னா மக்களோட உழைப்பு, தியாகம், அதை புரிஞ்சுக்கங்க. இதுல திமுக எல்லாம் இதுக்கு கிளைம் பண்ணிட்டு தயவு செஞ்சு வந்துடாதீங்க. ஆஹ் இப்ப என்ன சொல்லிட்டுன்னா இந்த அளவுக்கு வதந்திகள்லாம் பரவிட்டு இருக்கு. இதெல்லாம் பத்தி இந்த வீரலட்சுமி கவலைப்படலை. என்ன நாற்பத்தோரு பேர் செத்ததுக்கு தமிழ்நாடு அரசு காரணமா, காவல்துறை காரணமா, விஜய் காரணமா, மக்கள் காரணமா? எல்லாரும் தாங்க காரணம். இல்லைன்னாங்க அவங்க போய் சொல்ல வேண்டியதுக்கு. நேதாஜி கட்சி தலைவரை எதுக்காக அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு போய் பார்த்தோம்னா, ஒரு வீடியோ சேனல் ஓபன் பண்ணி பார்த்தா மனுஷன் அவ்வளோ வீடியோ போட்டு வச்சுக்கிறாங்க. எல்லாம் ஒரு ஒரு வீடியோ செக் பண்ணி பார்த்தா பூரா உண்மையை பேசி வச்சிருக்காரு.
நான் வந்ததுக்கப்புறம் தான் நிறைய நீதித்துறையில் நடக்கக்கூடிய அநியாயங்கள், அட்டூழியங்கள் என்னென்ன நடக்குதுங்கிறதெல்லாம் சொன்னேன் உங்களுக்கு. ரெண்டு மூணு நீதிபதிகள் மேலே புகாரே கொடுத்தேன், லஞ்சம் வாங்கிய நீதிபதிகள் அப்படின்னு. லஞ்சம் நீதிபதிகள் வாங்கலையா, வாங்குறாங்களான்னு கேட்பீங்க. உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி மார்க்கண்டேய கட்ஜுவே ஐநூற்றம்பது நீதிபதிகள் மேலே லஞ்ச புகார் இருக்குது தமிழ்நாட்டில், கீழ்மட்ட நீதிபதிகள் மேலே அப்படின்னு சொன்னாங்க. விஜய் பஸ்ஸு பெருசாக வருது, பக்கத்தில் மோட்டார் சைக்கிளில் அவர் ரசிகர்கள் வர்றாங்க. ஒருத்தர் என்ன பண்ணிடுறான், அப்படியே அந்த பஸ்ஸு ஓரத்தில் அப்படியே மோதி கீழே விழுகிறான். அவனுக்கு எந்த காயமும் இல்லை, அவன் எந்த புகாரும் கொடுக்கல. ஜட்ஜு நீதிபதி, தனி நீதிபதி சொல்கிறாரு, விஜய் மீது ஏன் வழக்கு பதிவு செய்யவில்லை? எப்படி வர்றாங்க, எப்படி விழுகிறாங்க, ஏதாச்சும் காயம் இருக்கான்னு பாருங்கள். இதற்கு வந்து விஜய் மீது வழக்கு பதிவு செய்யணும்னு நீதிபதி சொல்கிறாருன்னா அவர் எப்படிப்பட்ட நீதிபதி பாருங்கள் அந்த வீடியோவை. அப்போ எப்படி ஒரு தலைப்பட்சமாக நீதிபதிகள் பேச ஆரம்பிச்சுட்டாங்க பாருங்கள். உங்களை கேள்வி கேட்க ஆள் இல்லை, கேள்வி கேட்கணும். நாளைக்கு உங்களுக்கு எனக்கு இதே தான் வரும்.
திமுகவுடைய மண்டவாளத்தை பூரா புட்டு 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 அடுக்கி வச்சிருக்கிறாரு. பார்த்துருக்காங்க, என்னைக்குடா இவர் மாட்டுவாரு. இன்னைக்கு வீரலட்சுமி கிட்ட இந்த இந்த கம்ப்ளைண்ட் சேர்த்துவாங்க. இந்த கேஸ்ல நிக்காது. அவரே ஒரு அட்வொகேட்டு. அவர் உள்ள போய் பார்த்தா தான் தெரியுது, ஜட்ஜு மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுத்து வச்சிருக்காரு, லஞ்சம் வாங்கின ஜட்ஜு மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து வச்சிருக்கிறாரு. அப்ப எல்லாருக்கும் அந்த கடுப்பு இருக்குமா இருக்காதா? அப்போ நீதிபதிகள் கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்காக போலீஸ் என்ன பண்ணுவாங்க? இந்த மாதிரி எதனா ஒன்று சொல்லி சார் இந்த மாதிரி உங்களை பத்தி பேசணும்னாலாம் உள்ள கூட்டு வந்து இஷ்டம். புரியுதுங்களா? இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, அவதூறு வழக்கு. அந்த வீரலட்சுமி எல்லாம் எதுக்காக கட்சியில இருக்குதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. கட்சியில இருக்கிறதா தன்னார்வலரமா ஒரு இடமும் புரியல. அதாவது அவதூறு வழக்கு, அவதூறா பேசிட்டாங்க, அவங்களோட கருத்துக்களை விமர்சனம் பண்ணிட்டாங்க. சரி ஓகே, நீதிபதியை பத்தி பேச தப்புனே வச்சுப்போம். அதுக்கு எப்படி நீங்க வந்து ஒண்ணு நீதிபதியை பத்தி தப்பா பேசினா, நீதிமன்றங்களை பத்தி தப்பா பேசினாங்கன்னா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் தான் எடுக்க முடியும். ஆனா இந்த அம்மா என்ன கேட்கறாங்க, தேசிய பாதுகாப்பு சட்டத்துல இவங்களெல்லாம் கைது செய்யணும். யார? சவுக்கு சங்கர், ஹரிநாடார், வரதராஜன் இவங்க மேல தேசிய பாதுகாப்பு சட்டத்துல கைது செய்யணும். யார் யாருக்கு எந்தெந்த சட்டம் எதுக்கு கொடுக்கணும்னு தெரியல. நான் கூட ரெண்டு நாள் முன்னாடி நியூஸை பார்க்கும்போது ஒருவேளை சும்மா ஏதோ ஒரு விளம்பரத்துக்காக இந்த அம்மா கொண்டு போய் கமிஷன் ஆஃபீஸ்ல கொடுத்து போல அப்படின்னு நினைச்சேன். அவனுங்களை இதை தூக்கிட்டு வந்த அரெஸ்ட் வரைக்கும் போறானுங்க. நான் ஒன்னே ஒன்று கேட்கறேன், எங்க வீட்டு வாசல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன், ஒரு பைக் ஒன்று காணும். அதாவது எங்க வீட்டு பைக் காணும், புதுசா வாங்கின ஸ்பிளண்டர் பைக் காணும். காணும்னு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்றான். நானும் ஆறு மாசமா அலையிறேன். சரிங்களா? ஆறு மாசம் கழிச்சு எங்களால் தேடி கண்டுபிடிக்க முடியவில்லைன்னு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க. எதனால? இப்போ எங்க இன்சூரன்ஸாவது வாங்கிக்கோங்க அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இன்சூரன்ஸ் வாங்குறது ரெண்டாவதுங்க. போலீஸோட வேலை என்னங்க? இங்க கண்டுபிடிச்சிடணுமா இல்லையா? ஒரு பைக்கு காணோம்னா கம்ப்ளைண்ட் கொடுத்த ஆறு மாசமா எந்த நடவடிக்கையும் எடுக்காத நாம இந்த போலீஸ் நாம் இந்த போலீஸ் துறை ஏன் இந்த வீரலட்சுமி கேஸ்ல மட்டும் ஒரே நாள்ல முடிவெடுக்கிறீங்க, ஒரே நாள்ல கைதெல்லாம் செய்றீங்க? எப்படி செய்றீங்க? என் கேஸ்ல சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த மூணு பேர் இந்த பைக்கை திருடினாங்க பாருங்க. அந்த திருடினது எங்க வீட்டுல இருக்கக்கூடிய ரெண்டு கேமரால பதிவாயிருக்குது, பக்கத்து வீட்டுல இருக்கக்கூடிய ரெண்டு கேமரால பதிவாயிருக்கு. அவங்க நடந்தது வந்தது போனது எல்லாமே நல்ல முகம் நல்லா தெரியுது. ஆனாலும் இன்னைக்கு மூணு வருஷம் ஆகுது கேஸை முடிக்க முடியல, கா தேடி கண்டுபிடிக்க முடியவில்லைன்னு கோர்ட்ல போட்டு என்ஓசி கொடுத்துட்டாங்க.
ஸோ போலீஸுங்கிறது எங்கெல்லாம் செயல்படுறாங்க? அப்ப இதுல உள்நோக்கம் இருக்குன்னு ஒருத்தர் சந்தேகப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா சொல்லுங்க. நான் போலீஸ் எல்லாரையும் குறை சொல்லல, இது அரசியல் அழுத்தத்தின் காரணமா செய்றீங்க. ஆனா இப்படி பச்சையா மாட்டிப்பீங்கன்னு தான் கேட்கறேன். போலீஸ் துறைக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. இன்னைக்கும் போலீஸ் இருக்காங்கிற நம்பிக்கையில தான் ஒவ்வொருத்தனும் நிம்மதியா வாழ்ந்துட்டு இருக்கான். ஆனா இந்த மாதிரி நீங்க பண்ணும்போது நீங்க ஒண்ணு ரெண்டு பேர் செய்யக்கூடிய இந்த காரணங்கள்னால எவ்வளவு போலீஸ்க்கு அசிங்கம், கேவலம். இந்த துறையிலேயே நம்ம வாழ்றோம். விஜயகாந்தே சொன்னாரு, பல படங்கள்ல நான் போலீஸா வேஷம் போட்டு நடிச்சிருக்கேன், கௌரவம்னு நினைச்சு நடிச்சிட்டேன், கடைசியில பார்த்தா தான் தெரிஞ்சு இவங்களோட நிலைமை எப்படி. அதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப வருத்தமா இருக்கு. சரி, இதெல்லாம் விடுங்க. அப்போ வரதராஜன் பேசுனது, நீதிமன்றியை பத்தி பேசுனது ஓகே. உங்க கூட்டணி கட்சி, அதாவது திமுகவுடைய கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியின் தலைவர், பழைந்த முன்னாள் மாநில தலைவர், அவரே பேசியிருக்காருங்க. விஜயோடைய கரூர் சம்பவத்துல நடந்த விஷயத்துக்கு நான்கு தரப்பும் காரணம். காவல்துறை, அரசாங்கம், விஜய், மக்கள் எல்லாருக்கும் அந்த பொறுப்பு இருக்கு, எல்லாருக்கும் தவறு இருக்குன்னு ப சிதம்பரமும் சொல்றாரு. அதே தான் அழகிரியும் சொல்றாரு. விஜய்க்கு தலைமை பண்பு இருக்கான்னு கேட்ட கேள்வியில இருந்து ஆரம்பிச்சு இப்ப நான் அந்த வீடியோ போடுறேன், அதையும் பாத்துருங்க.
சிதம்பரம் தலைவர் சொன்ன மாதிரி நான்கு பக்கமும் குற்றம் இருக்கிறதுன்னு சொல்றாரு பாருங்க. அப்படின்னா மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட காவல்துறை அதிகாரிகள் மீதும் இதுல குற்றம் இருக்கு. அந்த இடத்தை எப்படி அவங்க கொடுத்தாங்க? விஜய் கட்சியை விரும்பி கேட்டிருந்தா கூட, அவர்கள் அனுபவம் இல்லாதவர்கள், விஜய் கட்சி விரும்பி கேட்டிருந்தா கூட காவல்துறை என்ன சொல்லியிருக்கணும், ஆட்சித்தலைவர் என்ன சொல்லியிருக்கணும்னா, அது வந்து நீங்க கூட்டுற கூட்டத்துக்கு அந்த இடம் பத்தாது, நீங்க வேற எங்கேயாவது போய் செய்யுங்க, ஒதுக்குப்புறமா செய்யுங்கன்னு தான் சொல்லியிருக்கணும். இப்ப சென்னையிலேயே இந்த விஜயுடைய வழக்கை ஒரு நீதிபதி விசாரித்திருக்கிறார். அவர் ஒரு அரசியல்வாதி மாதிரி பேசியிருக்கார். நான் வந்து தீர்ப்பை வந்து நான் வந்து விமர்சிக்க நான் விரும்பல. ஆனால் ஒரு நீதிபதி அதை மாதிரியே அவர் விமர்சனம் கொடுக்கறது.
அப்ப அவரையும் அரெஸ்ட் பண்ண வேண்டியது தானே? நீதிபதி அரசியல்வாதி போல் செயல்படுகிறார், போதுமே, கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட், தூக்குங்க சார். உங்களுக்கு வசதினா வச்சுப்பீங்க, உங்களுக்கு வேணான்னா தூக்குவீங்க. இதெல்லாம் அதைத்தான் வரதராஜன் கேட்டாரு. சட்டம் என்ன உங்களுடைய இதுவா சொத்தா, அது எல்லாருக்கும் தானே போகுது அப்படின்னு தான் கேட்டாரு. லஞ்சம் நீதிபதி மேலேயே புகார் கொடுக்குறாரு, கம்ப்ளைண்ட் பண்றாரு. என்னன்னு அப்ப அவருடைய நோக்கம் எப்படி இருப்பாரு? ஸோ ஒரு உயர்ந்த நோக்கத்தோட ஒரு பேசக்கூடிய நபர்களை, விசில் ப்ளோயர்ஸா இருக்கக்கூடியவங்களை நம்ம இந்த மாதிரி அடக்கிட்டோம்னா நாளைக்கு உண்மையிலே போலீஸ்காரங்களுக்கே நாளைக்கு ஒரு கஷ்டம்னா அரசியல்வாதிகள்னால அதை பேசுறதுக்கே யாருமே இருக்க மாட்டாங்க. உண்மையை சொல்றோம். ஏன் உங்கள் உங்களோட போலீஸ்காரங்க யாராவது செத்தா நீங்க வெளி சொல்ல முடியுதா? அசிங்கம்னு மறைக்கிறீங்கல்ல. அதனால இந்த மாதிரி வேலைங்கெல்லாம் செய்யும் போது கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க. நீங்க வழக்கு போடுங்க, வழக்கு போட்டா கூட ஒரு அர்த்தம் இருக்குது. கைதெல்லாம் பண்றது நியாயமற்ற முறை. எனிவே இந்த குடும்பத்துல இந்த கவர்மெண்ட்ல நம்ம இதையெல்லாம் கேட்கறதே வந்து டைம் வேஸ்ட்.
சம்பவம் நடந்தது இருபத்தி ஏழாம் தேதி, சரியா? ஒரு விஜய் சரி நாலு நாள் கழிச்சு வீடியோ போட்டீங்க. அந்த வீடியோ போட்ட மறுநாளே ஒரு போனை போட்டு ஒவ்வொரு குடும்பத்துலயும் பேசுறதுக்கு என்ன டைம் ஆகும்? கால் பண்ணலாமா வேணாமாங்கிறதுக்கு ஒரு வாரம் கழிச்சு தான் நீங்க முடிவு பண்ணுவீங்களா? இல்ல டெக்னாலஜி இன்னைக்கு தான் லான்ச் ஆச்சு, வீடியோ காலே இப்ப வாழ்க்கையிலேயே இப்போ வீடியோ காலுங்கிறது இன்னைக்கு தான், அதாவது ஏழாம் தேதி தான், அக்டோபர் ஏழு தான் வந்தது அப்படின்னு சொல்ல வரீங்களா? செய்யற வேலை செய்யணும். நம்ம நம்ம நான் வந்து விஜய் ரசிகர்களை பார்த்து பரிதாபப்படுறேன். நீங்க ஒரு பக்கம் அவர் பிரச்சனையில மாட்டி விடுறீங்க, அவரு உங்களோட பிரச்சனைக்கு இந்த அளவு ரியாக்ட் ஆகுறாருன்னு நினைச்சு உண்மையிலேயே ரொம்ப வருத்தமா இருக்கு. எனவே இன்னைக்காவது ஃபோன் பண்ணீங்களா சந்தோஷம், சரிங்களா? நேர்ல வரணுமா வேணாமாங்கிறது கூட ரெண்டாவது. நம்ம அவங்களுக்கு தேவையான நிதி உதவி செய்றீங்களா செய்யுங்க, அவங்களுக்கு ஆதரவா இருக்கீங்களா இருங்க, ஒரு ஆறுதலா நான் வார்த்தை பேசுறீங்களா பேசுங்க, செய்யுங்கன்னு தான் சொல்றோம். செய்ய கூட மாட்டேங்கிறீங்களே. அது செய்யலைன்னா பாவங்க, ஒவ்வொரு குடும்பமும் உயிரை இழந்துட்டு நிக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு ஃபோன் கால் கூட பேச மாட்டேங்க, அரெஸ்டுக்கு பயந்து ஓடுறீங்க. புஷியானந்த் தலை தலைமறைவு, நிர்மல்குமார் தலைமறைவு, ஆதவர்ஜன், எல்லாரும் அரெஸ்ட்டை பார்த்து பயப்படுறீங்க. அரெஸ்ட் ஆகணும் சார். என்னை அரெஸ்ட் பண்ணுங்க, நீங்க போய் சண்டை, இந்த மொத்த காரணம் மொத்த பிரச்சனைக்கு நான் காரணம்னு போய் நிக்கிறான் பாரு ஒருத்தன், அவனாலதான் இந்த பிரச்சனைக்கு தீர்வையும் கொண்டு வர முடியும். உங்களுக்கு அரெஸ்ட் ஆகிறதுக்கே பயம். இதுக்கெல்லாம் அரெஸ்டும் பண்ண முடியாது, அது வேற விஷயம். நான் ஜஸ்ட் சொல்றேன், ஒருவேளை அப்படியான சம்பவம் நடக்கிறதா இருந்தா கூட நாம முதல் ஆளா நிக்கணுங்கிறத அந்த பொறுப்புணர்வு இல்லாம போதே உங்களுக்கு. அப்புறம் நீங்க உங்களுக்கும் திருமாவளவனுக்கும் என்ன பெரிய வித்தியாசம்? எல்லாம் அவங்கவுங்க சுயநலமா செயல்படுறீங்க, அவ்வளவுதான் ஒரே பதில். உங்களோட சுயநலத்துக்கு நீங்க செயல்படுறீங்க, அவரோட சுயநலத்துக்கு அவர் செயல்படுறாரு, வேற ஒண்ணும் இல்லையே. இது நடுவில் மாட்டிக்கிட்டு இருக்கிறது தொண்டர்களும் மக்களும் தான். எனவே அடுத்த ஒரு இதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.